வணக்கம். வங்கதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் முதல் இருபத்தி ஆறு மார்ச் வரையிலான காலகட்டத்தில் எந்த நேரத்திலும் தேர்தல் நடைபெறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அவாமி லீக் கட்சியை இந்த தேர்தலில் போட்டியிடவிடக் கூடாது என்று தீவிரமான முயற்சிகள் நடந்து வருவதாகவும் அறிய முடிகிறது. அங்கு இப்போது என்சிபி என அழைக்கப்படும் ஒரு புதிய கட்சி உருவாகியுள்ளது. இதன் முழு பெயர் நேஷனல் சிட்டிசன் பார்ட்டி என்பதாகும். இந்த கட்சி முன்னாள் மாணவர் போராட்ட தலைவர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. நஹீத் இஸ்லாம், அக்தர் ஹுசைன் போன்ற சிலர் இணைந்து இந்த கட்சியை தொடங்கியுள்ளார்கள். அவர்களெல்லாம் அங்கு அடுத்து வரும் தேர்தலில் அவாமி லீக் போட்டியிடக்கூடாது என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ், நாங்கள் அவாமி லீகை தடை செய்ய எந்த முடிவும் எடுக்கவில்லை, எங்களுக்கு அத்தகைய நோக்கமும் இல்லை. ஆனால் அவாமி லீகில் இருக்கும் குற்றவாளிகள் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை சந்தித்தே ஆக வேண்டும் என்று ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். முகமது யூனுஸ் இப்போது பெரும் சிக்கலில் மாட்டியுள்ளார். அதற்கு காரணம் இந்தியாவின் தலையீடுதான். வங்கதேச அரசியலில் இந்தியாவின் தாக்கம் எக்காலமும் இருந்து வந்துள்ளது. வங்கதேசம் தனி நாடாக உருவான நாளிலிருந்து இந்தியா பல வழிகளில் அங்கு ஈடுபட்டு வருகிறது. இப்போது அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதிபர் ட்ரம்ப் வங்கதேச விஷயத்தில் ஆர்வம் காட்டவில்லை. தேவையில்லாமல் பணத்தை செலவழிக்க விரும்பவில்லை ட்ரம்பின் நிர்வாகம். மேலும் இந்திய துணைக்கண்டத்தின் அரசியலில் ட்ரம்பின் நிலைப்பாடு டெமோக்ராட்டுகளோடு ஒப்பிடும்போது முற்றிலும் மாறுபட்டதாகும். இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு பெரிய சக்தி என்ற வகையில் அங்கு இந்தியா என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளார் ட்ரம்ப். யுக்ரைன் தொடர்பாக ட்ரம்ப் எடுத்த முடிவும் அதையே காட்டியது. ரஷ்யா ஒரு பெரிய நாடு, ரஷ்யா சக்தி வாய்ந்த நாடு, அதனால் நீங்கள் ரஷ்யாவை எதிர்த்து போகக்கூடாது, அவர்களிடம் அமைதியாக நடந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று உக்ரைனிடம் கூறினார் ட்ரம்ப். அதாவது உக்ரைனை ரஷ்யாவிடம் அடங்கிவிடுங்கள் என்று சொன்னதை கண்டோம். ரஷ்யாவை குற்றம் சொல்ல ட்ரம்ப் விரும்பியிருக்கவில்லை அப்போது. இதை வைத்து பார்க்கும்போது பெரிய நாடுகளே முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது ட்ரம்பின் கொள்கை என்று புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்திய துணைக்கண்டத்தில் மிகப்பெரிய நாடாக உள்ள இந்தியா, அங்குள்ள பங்களாதேஷாக இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், பூட்டான் அல்லது இலங்கையாக இருக்கட்டும், இந்தியா விரும்பியபடி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கருதுகிறார் ட்ரம்ப். அங்கு ட்ரம்பிற்கும் அமெரிக்காவிற்கும் பாகிஸ்தான் விஷயத்தில் மட்டும்தான் ஆர்வம் உள்ளது. ஏனென்றால் பாகிஸ்தான் சீனாவுக்கு மிக நெருக்கமாக உள்ளதால் பாகிஸ்தான் விஷயத்தில் அமெரிக்கா சில சுயநல நோக்கங்களை கொண்டுள்ளது. அதோடு இந்தியாவுக்கு எதிராக எதிர்காலத்தில் பயன்படுத்த வேண்டுமானால் அப்போது பாகிஸ்தான் வேண்டுமென்று கருதுகிறது அமெரிக்கா. அதனால் ட்ரம்பின் பார்வையில் வங்கதேசம் தேவையில்லை, அங்கு எதிலும் தலையிடவும் அவர் விரும்பவில்லை. டெமோக்ராட்டுகளை பொறுத்தவரை அவர்கள் எல்லா இடங்களிலும் தலையிட விரும்பக்கூடியவர்களாவர்.
அதனால் அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றம் வங்கதேசத்தின் இடைக்கால அரசை பலவீனப்படுத்தியுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. நிதி வரவில்லை, அரசியல் ஆதரவும் கிடைக்கவில்லை அவர்களுக்கு. முன்பு அமெரிக்க ஆதரவில்தான் முகமது யூனுஸ் போன்றவர்கள் பெரிய வசனங்களை பேசித் தெரிந்தார்கள். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. இப்போது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு நடக்கவுள்ள நிலையில் அங்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை முகமது யூனுஸ் சந்திக்கக்கூடும். அதாவது பங்களாதேஷின் எதிர்காலத்தை இனி முடிவு செய்யப்போவது இந்தியாவாகத்தான் இருக்கும். அவாமி லீகை முன்னில் நிறுத்தி கொண்டு ஆடும் ஆட்டத்தில் இந்தியா பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும் என்று தோன்றவில்லை. ஆனால் இந்தியாவிடம் நிச்சயம் ஒரு பிளான் பியும் இருக்கும். வங்கதேசத்தில் தற்போதுள்ள அரசியல் சூழலில் அவாமி லீக் தேர்தலில் போட்டியிட்டு வெல்ல முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வியாக உள்ளது. காரணம், அவாமி லீக்கின் பல தலைவர்கள் தற்போது தலைமறைவாக இருக்கிறார்கள். சிலரை சிறையில் அடைத்து விட்டார்கள். மீதமுள்ளவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களை ஒன்றிணைத்து மக்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதாவது அவர்கள் தங்களால் மீண்டும் அதிகாரத்திற்கு வர முடியும் என்று மக்களை நம்ப வைக்க முடியுமா என்பது பெரிய கேள்வியாக உள்ளது. இந்தியா அவாமி லீகின் பெயரை மாற்றி புதிய அரசியல் கட்சியை உருவாக்க முயல்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள் என்சிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள். இதுவரை இந்தியா அதற்கு எந்த பதிலும் கூறவில்லை. இதுபோன்ற சில்லறை விஷயங்களுக்கு இந்தியா பதில் சொல்லிக் கொண்டிருப்பது இல்லை என்பது தெரிந்த விஷயம்தான். என்னவானாலும் வங்கதேசத்தின் அரசியல் மற்றும் தேர்தலில் இந்தியா முக்கிய பாத்திரமாக விளங்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியா யாரை ஆதரிக்கிறதோ அந்த கட்சியே ஆட்சிக்கு வரும். ஆனால் இந்தியா எந்த கட்சியை ஆதரிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் ஜெய்சங்கரிடம் இந்தியாவின் அரசியல் திட்டங்கள் மற்றும் உளவுத்துறை நடவடிக்கைகளை பற்றி கேட்டிருந்தார். அதற்கு ஜெய்சங்கர், அதை நான் உங்களிடம் சொல்ல முடியாது என்பதை வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி கூறியிருந்தார். இந்தியாவின் ரகசிய நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் எப்போதும் வெளியில் தெரியாது, எந்த ஊடகத்திற்கும் தெரியாது. அது இரண்டோ மூன்றோ முக்கியமான நபர்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும். பிரதமர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவுத்துறை அமைச்சர் போன்றவர்களுக்கே அது தெரிந்திருக்க வாய்ப்புள்ளது. அதை மற்றவர்களுக்கு தெரியாமல் வைத்திருப்பதுதான் இந்தியாவின் அணுகுமுறையாகும். எனவே இந்தியா நிச்சயம் வங்கதேசத்தில் பல நகர்வுகளை மேற்கொள்ளும். காரணம், இந்தியாவின் தேசிய பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்த முடிந்த ஒரு நாடு பங்களாதேஷ் தானே தவிர நேபாளோ, பூட்டானோ, சீனாவோ, பாகிஸ்தானோ அல்ல. இந்தியாவின் மிக நீளமான எல்லை பங்களாதேஷுடன் தான் அமைந்துள்ளது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுடன் பங்களாதேஷ் எல்லை அமைந்துள்ளது. வங்கதேசம் இந்தியாவால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். வடகிழக்கு மாநிலங்களை பாதுகாக்க வேண்டும், மேற்கு வங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை பாதுகாக்க வேண்டும், வங்காள விரிகுடாவை பாதுகாக்க வேண்டும். அதனால் பங்களாதேஷில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் இந்தியாவை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதை சமாளிப்பதற்காக இந்தியா பல்வேறு அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளும் திட்டங்களை செயல்படுத்தும். வங்கதேசத்தில் உள்ள இந்தியாவின் அனைத்து அமைப்புகளையும் இந்தியா அதற்காக பயன்படுத்தும். ஒருவேளை என்சிபி என்ற புதிய கட்சியிலும் கூட இந்தியாவிற்கு ஆதரவான ஆட்களை வைத்திருக்கக்கூடும். பிஎன்பி போன்ற முக்கிய கட்சிகளை முழுமையாக நமக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூட வாய்ப்புள்ளது. வெளியே பார்க்கும்போது இந்தியா அவாமி லீகை ஆதரிக்கிறது என்று தோன்றக்கூடும். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர இந்தியா விரும்புகிறது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையான அரசியல் உள்நிலையில் மாறாகவும் இருக்கக்கூடும். இந்தியாவின் ரகசிய திட்டங்கள் வேறு கட்சிகளுடன் கூட இருக்கலாம். மாலத்தீவின் விஷயத்தில் முகமது யூனுஸின் நிலைப்பாடு எப்படி திடீரென்று மாறியதென்பதை கண்டோம். கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருந்தும் இலங்கை தலைவர் இன்று இந்தியாவுடன் சேர்ந்து நிற்கிறார். சீனா இலங்கை தமது பக்கம் நிற்கும் என்று நினைத்தது, ஆனால் அது நடக்கவில்லை. இலங்கை தற்போது இந்தியாவுடன் தான் இருக்கிறது. இந்தியாவின் ராஜதந்திர மற்றும் உளவுத்துறை நடவடிக்கைகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை யாரும் கணிக்க முடியாது. அவை முற்றிலும் கணிக்க முடியாதவையாகும். எனவே பங்களாதேஷுக்கான இந்தியாவின் திட்டம் பல மடங்கு இருக்கக்கூடும். பிளான் ஏ, பிளான் பி இரண்டுமே இருக்கும். இன்று வரை இந்தியா அவாமி லீக்கை ஆதரித்து பாதுகாத்து வந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் இந்தியா தமது பிளான் பியையும் செயல்படுத்தக்கூடும். அதாவது அவாமி லீக்குடன் கூடவே மற்றொரு கட்சியையும் இந்தியா ஆதரிக்கக்கூடும். அந்த கட்சி எது என்பதை நாம் அறிய முடியாது. ஆனால் எதிர்வரும் தேர்தலில் வெற்றி பெறும் கட்சி இந்தியா ஆதரிக்கும் கட்சிதான் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். காரணம், இந்தியாவின் திட்டம் அப்படிப்பட்டதாக இருக்கும். இந்திய எதிர்ப்பை முன்னிறுத்தி ஒரு கட்சி வெற்றி பெற வேண்டுமானால் இந்திய எதிர்ப்பு பேசிய அந்த கட்சியும் இந்தியாவின் ஆதரவுடன் தான் செயல்படும். அந்த கட்சி வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்துவார்கள். அதன் மூலம் இந்தியா எதிர்ப்பு சில காலத்தில் அடங்கிவிடும். ஷேக் ஹசீனா மற்றும் அவாமி லீக் மீதான பற்றுதல் தான் எதிர்வரும் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும் என்றால் அவாமி லீக்கையோ அல்லது அதன் பெயர் மாற்றப்பட்ட புதிய கட்சியையோ அங்கு முன்னிறுத்தும் இந்தியா. என்னவானாலும் இனி வங்கதேசத்தில் தேர்தல் நடக்கும்போது யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்தியாதான் தீர்மானிக்கும். முகமது யூனுஸின் அரசு இப்போது இந்தியாவை மேலும் நெருங்கி வருகிறது. அவர்கள் இந்தியாவிடம் வளைந்து கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். அதனால் பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு மிக முக்கியமானதாக மாறியுள்ளது அவர்களை பொறுத்தவரை. முன்பு அவர்கள் சார்க் உச்சி மாநாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் தற்போது சார்க் உச்சி மாநாடு உடனடியாக நடைபெறாது என்று தெரிந்துவிட்டது. இந்தியா கூறியது பிம்ஸ்டெக் போதும் என்று, அதுவே இப்போது நடக்கவுள்ளது. அப்படியிருக்க மோடி முகமது யூனுஸை சந்திக்க ஒப்புக்கொள்வாரா என்பதுதான் முக்கியமான கேள்வியாகும். மோடி சந்திக்க தயார் என்றால் சந்திப்பு நடக்கும். அங்கு பங்களாதேஷில் என்ன நடக்க வேண்டும், தேர்தல் எப்போது நடக்க வேண்டும், யார் போட்டியிட வேண்டும் என்று எல்லாம் தீர்மானிக்கும் நிர்ணாயக சக்தியாக இந்தியாதான் இருக்கும். இல்லையென்றால் முகமது யூனுஸின் நிலைமையே அபாயத்தில் இருக்கும். காரணம், அவருக்கு ஆதரவாக யாரும் இல்லை. சீனா எப்போதும் இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் என்றாலும் இதில் சீனாவிற்கு பெரிய தொடர்பொன்றும் கிடையாது. வங்கதேச அரசியலை பொறுத்தவரை சீனா ஒரு பார்வையாளராக மட்டுமே உள்ளது. அவர்கள் அவாமி லீக்குடனும் பிஎன்பியுடனும் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுடன் இணைந்து செயல்படுவதுதான் சீனாவின் கொள்கையாகும்.
சீனாவுக்கு பங்களாதேஷ் ஒரு முக்கியமான பகுதி கிடையாது என்பதுதான் அதற்கான காரணமாகும். அவர்களுக்கு இருப்பது வணிக தொடர்பு மட்டும்தான். எல்லா காலத்திலும் இந்தியாவிற்கு எதிரான சீனாவின் முக்கியமான ஆயுதம் பாகிஸ்தான் தான். வங்கதேசத்தில் சீனா அத்தகைய ஒரு நகர்வை மேற்கொள்ளாமல் இருக்கும் விதத்தில் முன்பே இந்தியா ஆட்டங்களை தொடங்கிவிட்டது அங்கு. அதனால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சீனா பங்களாதேஷில் நுழைய முடியாது. காரணம், அங்கு இந்தியாவின் செல்வாக்கு அந்த அளவில் உள்ளது. இந்தியாவின் நெட்வொர்க் நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்தியாவின் உளவுத்துறை அமைப்பு மிக வலிமையானதாகும். ஒருவேளை பாகிஸ்தானிலோ அல்லது வேறு அண்டை நாடுகளிலோ உள்ளதை விட மிக வலுவாக உள்ளது வங்கதேசத்தில் என்று சொல்லலாம். எனவே வங்கதேசத்தில் யாரும் எதிர்பாராத, முகமது யூனுஸே கூட எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும் என்று உறுதியாகச் சொல்லலாம்.